மன்னர் அம்பரிஷ் சூரியவன்சி வம்சத்தை சேர்ந்த ஒரு சக்தி வாய்ந்த அரசராக இருந்தார். அவர் பகவான் விஷ்ணுவின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவராகவும் இருந்தார். ஒருவர் எவ்வாறு நீதி தவறாத அரசராகவும் சிறந்த ஆன்மீகவாதியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு உதாரணமாக இருந்தார். அவருடைய பக்தி வழிபாடுகளில் ஏகாதசி விரதத்தை அவர் கண்டிப்பாக கடைபிடித்தார். ஒரு வருடம் முழுவதும் அவர் நிர்ஜல ஏகாதசியை கடைபிடித்தார். இது உணவை மட்டுமல்லாமல் தண்ணீரையும் கூட தவிர்ப்பதற்கான ஒரு விரதம். இந்த ஆன்மீக முயற்சியின் உச்சகட்டம் அந்த ஆண்டின் இறுதி ஏகாதசி அன்று வந்தது. இது மன்னர் அம்பரிசுக்கு மிகவும் புனிதமான நாளாகும். பாரம்பரியப்படி மறுநாள் நண்பகலில், அதாவது துவாதசியில் விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த நேரத்தில் விரதத்தை சரியாக முடிப்பது அந்த விரதத்தின் ஆன்மீக பலன்களை பெறுவதற்கு முக்கியமானது. இந்த முக்கியமான நாளில் மன்னர் அம்பரிஷ் தனது விரதத்தை முடிக்கும் நேரம் நெருங்கியது. மன்னர் அம்பரிசும் மிகுந்த புனிதத்துடன் தனது விரதத்தை முடிக்க தயாரானார். ஆனால் அவர் தனது விரதத்தை முடிக்கும் முக்கியமான நேரத்திற்கு சற்று முன்பாக புகழ்பெற்ற துர்வாச முனிவர் மன்னர் அம்பரிசின் அரண்மனைக்கு முன்னறிவிப்பில்லாமல் வந்தார். துர்வாச முனிவர் ஒரு சாதாரண விருந்தினர் அல்ல. அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். எப்போதும் தன் விருந்தினர்களை அன்பாக உபசரிப்பவராக இருந்த மன்னர் அம்பரிஷ் துர்வாச முனிவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று அவருக்கு விருந்தளித்தார். துர்வாச முனிவரும் அந்த விருந்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் துர்வாச முனிவர் உணவு உண்பதற்கு முன் தான் அருகில் இருக்கும் ஓடையில் நீராட வேண்டும் என்றார். மன்னர் அம்பரிசும் அதற்கு சம்மதித்தார். துர்வாச முனிவர் நீராடிவிட்டு வரும் வரை அவருக்காக உணவு உண்ணாமல் மன்னர் அம்பரிஷ் காத்திருந்தார். ஆனால் நேரம் சென்று கொண்டிருந்தது. துர்வாச முனிவர் இன்னும் திரும்பி வரவில்லை. மன்னர் அம்பரிஷ் தன் விரதத்தை முடிக்கும் நேரம் வேகமாக நெருங்கி வந்தது. ஆனால் துர்வாச முனிவர் இன்னும் திரும்பி வரவில்லை. மன்னர் அம்பரிஷ் இப்போது ஒரு கடுமையான தார்மீக சிக்கலில் சிக்கினார். மன்னர் அம்பரிஷ் தன் விரதத்தை முடிக்க தாமதப்படுத்தினால் அவர் தனது விரதத்தின் புனித நேரத்தை மீறுவார். அப்படி இல்லாமல் அவர் தனது விருந்தினருக்கு உணவளிப்பதற்கு முன்பு அவர் சாப்பிட்டால் அவர் விருந்தோம்பலின் புனித நெறியை மீறுவார். இந்த கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்ட மன்னர் அம்பரிஷ் தனது அரசவை அறிஞர்களிடம் இது பற்றி யோசனை கேட்டார். அவர்கள் மன்னர் அம்பரிஷிடம் கூறினார்கள், ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் குடித்து தனது விரதத்தை முடிக்குமாறு மன்னர் அம்பரிஷிடம் அவருடைய அரசவை அறிஞர்கள் அறிவுறுத்தினார்கள். மன்னர் அம்பரிசும் தன் அரசவை அறிஞர்களின் இந்த வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டார்.
பின் மன்னர் அம்பரீஷ் ஒரு டம்ளர் தண்ணீரை குடித்து தன் விரதத்தை முடித்தார். ஆனால் மாய சக்திகளை கொண்ட துர்வாச முனிவர் மன்னர் அம்பரீஷின் இந்த செயலை உடனடியாக அறிந்தார். பின் துர்வாச முனிவர் நீராடிவிட்டு அரண்மனைக்கு திரும்பி வந்ததும் மன்னர் அம்பரீஷின் மீது கடுமையான கோபம் கொண்டார். மன்னர் அம்பரீஷ் விருந்தோம்பல் கொள்கையை மீறியதாகவும் பிராமண விருந்தினரை அவமதித்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டினார் துர்வாச முனிவர். துர்வாச முனிவரின் இந்த கோபம் புயல் போல வெடித்தது. பின் துர்வாச முனிவர் அனைவரும் வியக்கும் வகையில் அவர் தனது தலைமுடியில் ஒரு இலையை பறித்து தரையில் வீசினார். அந்த தலைமுடியில் இருந்து கிருத்தியா என்று அழைக்கப்படும் ஒரு பயங்கரமான அரக்கனை போன்ற ஒரு உயிரினத்தை உருவாக்கினார் துர்வாச முனிவர். இவ்வாறு தான் உருவாக்கிய அந்த தீய சக்திக்கு மன்னர் அம்பரீஷை அழிக்க உத்தரவிட்டார் துர்வாச முனிவர். ஆனால் மன்னர் அம்பரீஷ் அமைதியாக நின்றார். அவர் இறைவன் மீது முழு நம்பிக்கையை வைத்தார். அவர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவோ அல்லது தன்னை தற்காத்து கொள்ளவோ இல்லை. ஆனால் பகவான் அமைதியாக இல்லை. தனது பக்தரின் சரணாகதியால் மிகவும் கவரப்பட்ட பகவான் விஷ்ணு தனது சக்தி வாய்ந்த ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை மன்னர் அம்பரீஷை பாதுகாக்க அனுப்பினார். சுதர்சன சக்கரம் துர்வாச முனிவரால் உருவாக்கப்பட்ட கிருத்தியத்தை உடனடியாக அழித்தது. பின்னர் சுதர்சன சக்கரம் துர்வாச முனிவரின் பக்கம் திரும்பியது. அதைத் தொடர்ந்து துர்வாச முனிவர் வானம் முழுவதும் ஓடத் துவங்கினார். சுதர்சன சக்கரம் இடைவிடாமல் துர்வாச முனிவரை பின்தொடர்ந்தது. சுதர்சன சக்கரத்தின் தெய்வீக வெப்பம் தாங்க முடியாதது மற்றும் தடுக்க முடியாதது. சுதர்சன சக்கரத்திடமிருந்து தப்பிப்பதற்காக துர்வாச முனிவர் ஒரு தெய்வத்திடமிருந்து இன்னொரு தெய்வத்திடம் தப்பித்து ஓடினார். முதலில் பிரம்மாவிடமும் பின்னர் சிவபெருமானிடமும் உதவி கேட்டு கெஞ்சினார் துர்வாச முனிவர். ஆனால் பரமாத்மாவின் விருப்பத்திற்கு எதிராக யாராலும் தலையிட முடியாது. ஒவ்வொரு தெய்வங்களும் துர்வாச முனிவரிடம் தங்களால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது என்று தெரிவித்தனர். துர்வாச முனிவர் செய்த குற்றம் மன்னர் அம்பரீஷுக்கு எதிரானது மட்டுமல்ல, அது பக்திக்கும் எதிரானது என்பதை அனைத்து தெய்வங்களும் உணர்ந்தனர். இறுதியில் துர்வாச முனிவர் தன் மீது கருணை காட்டும்படி விஷ்ணு பகவானை அணுகினார். ஆனால் விஷ்ணு பகவான் தனது பக்தர்களின் அன்பு மற்றும் நம்பிக்கையால் தான் முழுமையாக கட்டுண்டிருப்பதாக துர்வாச முனிவரிடம் விளக்கினார். இப்போது துர்வாச முனிவர் சுதர்சன சக்கரத்திடமிருந்து தப்பிப்பதற்கான ஒரே வழி மன்னர் அம்பரீஷிடம் நேரடியாக சென்று மன்னிப்பு கேட்பது மட்டுமே.
இவ்வாறு ஒரு காலத்தில் தன் கோபத்தால் எரிந்த அந்த சக்தி வாய்ந்த முனிவர் இப்போது தன்னை தாழ்த்திக் கொண்டு தான் அழிக்க முயன்ற மன்னர் அம்பரீஷிடமே திரும்பினார். துர்வாச முனிவர் திரும்பிய போது மன்னர் அம்பரீஷின் அரசவையில் சூழ்நிலை மிகவும் இருண்டதாக இருந்தது. இப்போது மன்னர் அம்பரீஷை தண்டிக்க இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியை அழைத்த அதே முனிவர் இப்போது தனது உயிருக்காக மன்னர் அம்பரீஷிடமே கெஞ்சிக் கொண்டிருந்தார். இரக்கம் மற்றும் பணிவின் மறு உருவமாக இருந்த மன்னர் அம்பரீஷ் துர்வாச முனிவருக்காக மிகவும் வருத்தப்பட்டார். இப்போது மன்னர் அம்பரீஷ் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு பதிலாக உடனடியாக சுதர்சன சக்கரத்தை வணங்கி கருணை காட்டும்படி வேண்டினார். இப்போது மன்னர் அம்பரீஷின் பிரார்த்தனை தனது சொந்த பாதுகாப்பிற்காக அல்ல, தனக்கு அநீதி இழைத்த துர்வாச முனிவருக்காகவே. மன்னர் அம்பரீஷின் தூய இதயத்தால் கட்டுப்பட்ட சுதர்சன சக்கரம் அடங்கி வெப்பம் மறைந்தது. இப்போது துர்வாச முனிவர் சுதர்சன சக்கரத்தின் துரத்தலில் இருந்து விடுபட்டார். மேலும் அவர் இப்போது நன்றியுணர்வு மற்றும் அவமானத்தால் மூழ்கடிக்கப்பட்டார். இப்படி இந்த கதை தண்டனையுடன் அல்லாமல் மன்னிப்புடன் முடிந்தது. இந்த கதை பக்தியின் உண்மையான வலிமையையும் பணிவின் சக்தியையும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த கதை தெய்வீக நீதி எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு ஒரு நீடித்த அடையாளமாக மாறியது. மிருகத்தனமான சக்தியால் அல்ல, மாறாக சரணடைதல், நம்பிக்கை மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றின் மதிப்புகளை உயர்த்துவதன் மூலம் இறைவன் தனது பக்தர்களை எப்போதும் பாதுகாப்பார் என்பதையும், துர்வாச முனிவர் போன்ற சக்தி வாய்ந்த துறவி கூட அகங்காரத்தால் மறைக்கப்பட்டு தடுமாறக்கூடும் என்பதையும் இந்த கதை நிரூபித்தது.